குறிப்பிட்டதை போல உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களே குறிப்பிட்டார்கள், சட்டம் இயற்றுகிற இந்த அவையில் போதுமான நேரம் எடுத்து விவாதிக்காமல் அவசர கதியில் நீங்கள் சட்டம் இயற்றுவதால் எவ்வளவு புதிய பிரச்சனைகளை நீதிமன்றங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார். வெறும் மூன்று நிமிடத்தில் நான்கு தொழிலாளர் நலச்சட்டங்களுக்கான விவாதத்தை விவாதமே இல்லாமல் நிறைவேற்றியது இந்த அவை. நூத்தி நாற்பது கோடி மக்களில் பலாயிரம் கோடி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிற மசோதாவை கூட எந்த விவாதமும் இல்லாமல் இங்கே நிறைவேற்றினோம். நான் மிகுந்த வேதனையோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது நானெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராகி. ஏழு ஆண்டுகளில் இந்த அவையிலே ஆளுங்கட்சி முன்வைத்த மசோதாவை எதிர்க்கட்சி விவாதத்தின் பெயரில் சொல்ல ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் ஏற்றுக்கொண்டு சட்டமாக்கி இருக்கிறீர்களா? ஒரு கருத்தை கூட, ஒரு திருத்தத்தை கூட ஆளுங்கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களது நோக்கம் நீங்கள் கொண்டு வருவதை சட்டமாக்க வேண்டும் என்பதுதானே ஒழிய இந்த அவையில் இவ்வளவு நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களையும் கட்டுப்படுத்துகிற சட்டத்தை நிறைவேற்றுகிற ஜனநாயக தன்மையை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கம் உங்களுக்கு சிறிதும் இல்லை. எனவே உங்களது இந்த சட்ட திருத்தத்தை முற்றிலுமாக நான் எதிர்க்கிறேன் என்பதை சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.